அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அம்மா பாத். அன்பிக்கினிய அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, எல்லா நிலையிலும் அல்லாஹுவிற்கு அஞ்சி நடக்க வேண்டும் என்று எனக்கும் உங்களுக்கும் வசியத்தும் நசீகத்தும் செய்து கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய நமது வீடியோவின் தலைப்பு என்னென்னா, துவா செய்யும் தொழுகை. முஸ்லிம்களாகிய நமக்கு தொழுகை இரண்டாவது கட்டாய கடமையாக இருக்கிறது. தொழுகை கடமையாக்கப்பட்ட அல்லாஹுவால் புனிதமாக்கப்பட்ட இந்த ரஜபு மாதத்தில் தொழுகை நமக்கு துவா செய்யும்படியாக எப்படி தொழுக வேண்டும் என்பதை இந்த ஹதீஸில் பார்ப்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்ததாக ஹஜரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க. ஒருவர் தொழுகையை அந்தந்த நேரத்தில் நன்றாக ஒழு செய்து பயபக்தியுடன் நிலை, ருக்கூஹு, சுஜூது ஆகியவற்றை நல்ல முறையில் செய்தவாறு தொழுகையை நிறைவேற்றினால் அந்த தொழுகை பிரகாசிக்கும் ஒளியாக மாறி நீ என்னை பாதுகாத்தது போல் அல்லாஹ் உன்னை பாதுகாப்பானாக என்று அவருக்கு துவா செய்கிறது. இதற்கு மாறாக ஒருவர் தொழுகையின் நேரம் தவறி நன்றாக ஒழு செய்யாமல் பயபக்தியின்றி நிலை, ருக்கூஹு, சஜிதா ஆகியவற்றை நல்ல முறையில் நிறைவேற்றாமல் தொழுதால் அந்த தொழுகை கருத்து போய் விகாரமாக மாறி நீ என்னை வீணாக்கியது போல் அல்லாஹுவும் உன்னை வீணாக்குவானாக என்று பத்வா செய்கிறது. பிறகு அத்தொழுகை பழைய துணியை தூர எறிவதைப் போன்று தொழுதவரின் முகத்தில் வீசி எறியப்படுகிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்தார்கள். சிறந்த முறையில் தொழுகிறவங்க உண்மையிலேயே பாக்கியசாலிகள் தான். ஏன்னா அந்த தொழுகையே அவங்களுக்கு துவா செய்யுது. ஆனால் இந்த காலத்தில் பொதுவாக தொழுகை அறகுறையாக தான் நிறைவேற்றப்படுகிறது. ஏதோ கடமைக்கு தொழுகணும், நம்ம முஸ்லீம்களாக இருக்கோம் தொழுகணும்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி நம்ம செய்கிறோம் அப்படின்னு தான் தோணுது. ரொக்கோ செஞ்சுட்டு சரியாக நிலைக்கு வராமலேயே சஜிதா செய்கிறது, சஜிதாவிலேருந்து முழுசாக இருப்புக்கு வராமல் காக்க குத்துற மாதிரி உடனே அடுத்த சஜிதா செய்கிறது. இந்த மாதிரி தொழுதோட விளைவு இந்த ஹதீஸ் சொல்லப்படுது. இத்தகைய இந்த தொழுகையே சாபமிடும்போது நம்ம அழிவை பற்றி நம்ம கூக்குரலிட்டு என்னங்க பயன்? இதனால தான் இன்றைக்கி முஸ்லீம்கள் அழிந்து கொண்டு வருகிறார்கள். எங்கு பார்த்தாலும் வீழ்ச்சிங்கிற சப்தம் தான் கேட்குது.
அதாவது முஸ்லீம்கள் வந்து தொழுகையினால தான் அன்னைக்கெல்லாம் கண்ணியமாக இருந்தாங்க, தொழுகையினால தான் எல்லாராலையும் மதிக்கப்பட்டாங்க. ஆனால் இன்றைக்கி அந்த தொழுகையை வந்து நம்ம முஸ்லீம்கள் வந்து அலட்சியம் செய்கிறதுனாலையும் வீணாக்கிறதுனாலையும் அதனால தான் வந்து இன்றைக்கி வந்து நம்ம கஷ்டப்படுறோம். முஸ்லீம்களாகிய நாம் வந்து கஷ்டப்படுறோம். அந்த காலத்தில் உள்ளவங்க வந்து என்ன செஞ்சாங்க, தொழுகையின் மூலமாகவே அல்லாஹு தாலாட்ட நம்மளுடைய தேவைகளை வந்து கேட்டு வாங்கினாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து நம்ம வந்து அந்த தொழுகையின் மூலமாக எந்த ஒரு விஷயத்தையுமே அல்லாஹ் தாலாட்ட வந்து கேட்டு வாங்க முடியாத அளவுக்கு இந்த தொழுகையோட நிலைமை வந்து இருக்கிறது. நம்ம வந்து இன்னும் வந்து நம்ம நல்லா வந்து குனிஞ்சு முதுகை வளைக்காமல் அறகுறையாக நிறைவேற்றப்படக்கூடிய தொழுகை வந்து குழந்தை பிறப்பதற்கு முன்பாகவே தனது கர்ப்பத்தை கலைத்துவிட்ட ஒரு பெண்ணை போன்றாகும் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இன்னும் ஐங்கால தொழுகைகளை வந்து அந்தந்த நேரத்தில் தவற விடாமல் நல்ல முறையில் ஒழு செய்து பயபக்தியோட தொழுகை நிறைவேற்றியவராக ஒருவர் வந்து கியாமத்து நாளில் வந்தால் அவரை வந்து வேதனை செய்கிறதில்லை அப்படின்னு சொல்லி அல்லாஹ் வாக்குறுதி அளிக்கிறான். இந்த மாதிரி தொழாமல் விட்டுட்டு அலட்சியம் பண்ணுறவங்களுக்கு எந்த விதமான வாக்குறுதியும் இல்லை. விரும்பினா தன்னோட அருளினால் அவனை வந்து மன்னிப்பான், விரும்பினால் வேதனை செய்வான் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து கூறியதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வந்து அறிவிக்கிறாங்க. ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சஹாபாக்கள்கிட்ட போய் அல்லாஹ் என்ன கூறிடலான்னு நான் உங்களுக்கு தெரியுமான்னு கேட்குறாங்க. அல்லாஹும் அவனது ரசூலும் தான் அறிவாங்க அப்படின்னு சொல்லி சஹாபாக்கள் வந்து பதில் சொல்கிறாங்க. இதே வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இது முக்கியமான விஷயம் அப்படிங்கிறதாக 3 தடவை திரும்ப திரும்ப கேட்குறாங்க. 3 தடவையும் சஹாபாக்கள் அதே பதிலை தான் சொல்கிறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, தொழுகை வந்து அந்தந்த நேரத்தில் பேணுதலாக யார் நிறைவேற்றுறாங்களோ அவங்கள வந்து சொர்க்கத்தில் வந்து நுழையச் செய்வேன். அவ்வாறு பேணுதலாக தொழாதவரை நான் விரும்பினால் என் அருளினால் மன்னித்து விடுவேன், இல்லையேல் வேதனை செய்வேன் என்று அல்லாஹ் தன் கண்ணியத்தின் மீது சத்தியமிட்டு சொல்கிறான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதனால் வந்து இன்னும் வந்து சொர்க்கத்தின் சாவி வந்து தொழுகை என்பதாகவும் வந்து கூறப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட இந்த தொழுகையை பயபக்தியோடு தொழுது இறைவனுடைய அன்பை பெறுவதற்கு வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் வந்து உதவி செய்வானாக. ஆமீன். நீங்களும் ஆமீன் சொல்லுங்கள். இன்னும் வந்து இந்த மாதம் வந்து ரஜபுடைய மாதம் இன்று இரவு வந்து பிறந்துருச்சு. இது வந்து ரொம்ப புனிதமிக்க ஒரு இரவாக இருக்குது. நம்ம வந்து இப்போ வந்து எல்லோரும் நிறைய பேர் வந்து என்ன செஞ்சிட்டாங்கன்னா புனிதமான இரவுகளை கூட வந்து ஒன்றுமே இல்லாமல் ஆக்கிட்டாங்க. அதனால் வந்து எல்லா மக்களும் வந்து இது என்ன புனிதமான இரவு அப்படிங்கிறதாக அலட்சியமாக அந்த இதில் வந்து தொழுக மாட்டேங்கிறாங்க, ஒரு திக்ர் செய்ய மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரியான நிலைமையில தான் இப்போ உள்ள மக்கள் இருக்காங்க.
நல்லா ஓதி தெரிஞ்சவங்க அவங்களே வந்து இந்த மாதிரி நிலமையில இருக்கும்போது அறியாத மக்களை வந்து என்ன சொல்ல முடியும் நம்ம? அப்படிப்பட்ட நிலமையில தான் வந்து இப்போ இருக்குது. அதனால தான் நம்ம வந்து முஸ்லீம்களை எங்கே பார்த்தாலும் தீவிரவாதிகள் அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து கேவலப்படுத்துகிறாங்க. நம்மளை வந்து நம்மளுடைய கண்ணியத்தையே இல்லாமல் அளவுக்கு ஆக்குறாங்க. நம்மளை எங்கே பார்த்தாலும் வந்து தீவிரவாதிகள்னு வந்து சொல்லக்கூடியவங்களாக இருக்காங்க. எனவே இந்த நிலைகளை விட்டு அல்லாஹ் தஆலா நம்ம அனைவரையும் பாதுகாப்பானாக. இந்த ஹதீஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வந்து இந்த மாதத்தில் அதிகம் அதிகமாக துவா கேளுங்க. இந்த இரவு மிகவும் புனிதமான இரவு. இந்த இரவுலையும் வந்து நம்ம வந்து அதிகமாக துவா செய்யணும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தஆலா நம்ம அனைவரையும் மன்னிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.